செப்டம்பர் மாதம் மூன்றாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். கடவுளின் பேரன்பில் எப்போதும் நிலையாக நம்பிக்கை வைத்துள்ளேன். நானோ கடவுளின் இல்லத்தில் பச்சை ஒலிவ மரக்கன்று போல் இருக்கின்றேன். கடவுளின் பேரன்பில் எப்போதும் நிலையாக நம்பிக்கை வைக்கின்றேன். கடவுளே, நீர் இவ்வாறு எனக்கு செய்துள்ளதால் உமக்கு என்றென்றும் நன்றி கூறுவேன். உம் அன்பரின் முன்னிலையில் உம் பெயர் மீது நம்பிக்கை கொள்வேன். இதுவே நன்று. திருப்பாடல் ஐம்பத்தி ரெண்டு எட்டு ஒன்பது வசனங்கள். திருப்பாடல் ஆசிரியரோடு இணைந்து அப்பா பிதாவே, இயேசு ராஜாவே, பரிசுத்த ஆவியானவரே, உம்முடைய பேரன்பில் நிலையாக நம்பிக்கை வைத்து ஒவ்வொரு நாளும் நீர் எங்களுக்கு செய்கிற நன்மைகள் நினைவு கூர்ந்து நன்றி கூற உம்முடைய அன்பரின் முன்னிலையில் உமது நாமத்தை துதித்து ஆராதித்து மகிமைப்படுத்தி உமக்குரிய கனத்தை உமக்குரிய புகழ்ச்சியை செலுத்த ஒரு குடும்பமாய் மீண்டும் ஒரு விசை உம்முடைய சமூகத்துல வந்து நிற்கிறோம் ஐயா. அதிகாலை எழுந்த நேரம் முதல் இந்த நொடிப்பொழுது வரைக்கும் அப்பா நீர் எங்களுக்காய் செய்த நன்மைகள் ஏராளம் ஏராளம். ஒரு ஒரு நொடியும் ஒரு ஒரு கணமும் நாங்கள் நினைப்பதற்கும் கேட்பதற்கும் மேலாக எங்களை ஆசீர்வதிக்கிறது அவக்க தகப்பன் நீர். எங்களை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து எங்களை உயர்த்தி வைத்து எங்களை அழகு பார்க்கிற தெய்வம் நீர். எங்களை விட்டு கொடுக்காத தெய்வம் நீர். எங்களை மார்போடு சேர்த்து வைத்து அரவணைத்து அன்பு செய்து முத்தமிட்டு அப்பா உலகம் தர முடியாத தெய்வீக அன்பினாலும் சமாதானத்தினாலும் சந்தோஷத்தினாலும் எங்களை நிரப்பி எங்களை களிகூர பண்ணுகிற தெய்வம் நீர் ஐயா. உமை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை அப்பா. உமை போல எங்களை விட்டு கொடுக்காத பரலோக தகப்பன், எங்களுக்காக வாதாடுகிற வழக்காடுகிற ஒரு தெய்வீக தகப்பன் அப்பா இந்த உலகில் ஒருவரும் இல்லை ஐயா. நீர் ஒருவரே உலகம் தர முடியாத தெய்வீக சமாதானத்தினாலும் அன்புனாலும் அப்பா எங்களுடைய இருதயத்தை நிரப்புகிறவர், எங்கள் ஆத்துமாவை திருப்திப்படுத்துகிறவர், நல்ல ஆயனாக நீருள்ள மேய்ச்சலுக்கு எங்களை அழைத்து சென்று அப்பா எங்களுக்கு புத்துயிர் தந்து எங்களை ஸ்திரப்படுத்தி எங்களை பலப்படுத்தி எங்களை திடப்படுத்தி எங்களை நிலைநிற்க பண்ணுகிற தெய்வம் ஐயா. இருதயத்தின் ஆழத்திலிருந்து தாய் கன்னிமரியாளோடும் எல்லா விண்ணக கூட்டத்தினரோடும் மறைசாட்சிகள் வேத சாட்சிகள் யாவரோடும் இணைந்து நீ பரிசுத்த, நீ பரிசுத்த, நீ பரிசுத்த, உமை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி உம்முடைய பரிசுத்த நாமத்தை, உம்முடைய உன்னத நாமத்தை, எல்லா நாமத்திற்கும் மேலான உம்முடைய தெய்வீக பரிசுத்தமுள்ள நாமத்தை துதித்து பாடுகிறோம், ஆராதித்து பாடுகிறோம் ஐயா. அப்பா உம்முடைய பிரசன்னத்துல உம்முடைய இல்லத்துல நடப்பட்ட பச்சை ஒளிவு மரக்கன்றுகளாய் நாங்கள் இருக்கிறோம் ஆண்டவரே. அப்பா உம்மீது நாங்கள் நம்பிக்கை கொள்வதால் அப்பா பச்சை மர ஒளிவு கன்றுகளைப் போல செழிப்பாய் நீர் எங்களை நடத்துகிறீர். அப்பா எங்களுக்கான பாதைகளை நீர் உண்டு பண்ணுகிறீர். நம்பிக்கையற்ற சூழ்நிலைகளில் நம்பிக்கை தந்து, இருள் நிறைந்த சூழ்நிலைகளில் வெளிச்சத்தை தந்து, எல்லாரும் கைவிடப்பட்டாலும் எல்லாராலும் கைவிடப்பட்டாலும் எங்களை ஒரு நாளும் ஒருபோதும் விட்டு கொடுக்காதவராய், கைவிடாதவராய், மார்போடு சேர்த்து அணைக்கிறவராய், நின் உண்மையான உறவாய், நிஜமான நிழலாய், நீங்காத எங்கள் நண்பராய் எங்களோடு கூட உடன் பயணிக்கிற மகா பரிசுத்தமுள்ள தெய்வம் நீர் ஒருவரே ஆண்டவரே.
இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி அப்பா நீர் உம்ம உம் ஒருவருக்கே துதியையும் கனத்தையும் ஆராதனையும் புகழ்ச்சியும் நாங்கள் செலுத்துகிறோம். இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காகவும் மகளுக்காகவும் நன்றி ஐயா. அவர்கள் பெற்றுக்கொண்டிருக்கிற எல்லா ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றியோடு உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா நீ பரிசுத்த, நீ பரிசுத்த, நீ பரிசுத்தர் என்று சொல்லி சதா காலம் உம்மை துதித்து கொண்டிருக்கிற அந்த பரலோக கூட்டத்தோடு இணைந்து, தாய் கன்னிமரியாளோடு இணைந்து, எல்லா விண்ணக வாசிகளோடு இணைந்து உம்முடைய பரிசுத்தத்தை நாங்கள் அறிக்கையிடுகிறோம். நீர் யெகோவாயீர், யெகோவாயீர் எல்லாம் பார்த்து கொள்கிற தெய்வம். நீர் எல்ஷடாய் சர்வ வல்லமையுள்ள தெய்வம். எங்களுக்காக எங்களோடு கூட என்றென்றும் வாழ்கிற யெகோவா ஷம்மா இம்மானுவேலராய் எங்களோடு கூட உடன் பயணிக்கிற, என்னாலும் உலகம் முடியும் மட்டும் எங்களோடு கூட இருக்கிற அப்பா வாக்கு மாறாத உயிருள்ள தெய்வம், எங்களை அறிந்திருக்கிற, எங்களை புரிந்திருக்கிற, எங்கள் கண்ணீரை காண்கிற, எங்கள் துக்கத்திலும் வேதனையிலும் எங்களோடு கூட உடன் பயணிக்கிற, நாங்கள் கீழே விழும்பொழுதெல்லாம் எங்களுக்காக கீழே விழுந்து எங்களை தூக்கி நிறுத்துகிற பரிசுத்தமுள்ள நல்ல தகப்பன் நீர் ஒருவரே ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் ஐயா உம்முடைய திருச்சித்தம் போல் எங்களை நடத்துகிறதற்காக நன்றி. ஒரு நாளும் அப்பா எங்களை விட்டு கொடுக்காமல் அப்பா உம்முடைய திருவுளத்தின் பிரகாரமாகவே நீர் விரும்புகிற வழியில் நீர் நியமித்திருக்கிற ஓட்டத்தை நாங்கள் ஓடும்படி நீர் எங்களுக்கு கொடுக்கிற உம்முடைய பரலோக வல்லமைக்காக நன்றி. ஒவ்வொரு நாளும் உம்முடைய வார்த்தையின் வழியாக நீர் எங்களோடு கூட பேசுகிறீர் அப்பா. இன்றைய நாளிலும் கூட நீர் எங்களோடு கூட பேசுகிறீர். சீமோன் வீட்டிற்குள் நீர் சென்ற பொழுது சீமோனின் மாமியார் கடுங்காய்ச்சலால் துன்புற்ற நிலையில் இருப்பதை நீர் பார்க்கிறீர். அப்பா அவருக்கு சுகத்தை கொடுக்கிறீர். அப்பா உம்முடைய காய்ச்சல் அவருடைய காய்ச்சலை கடிந்து கொள்ள ஏதோ அது அவரை விட்டு நீங்கியதை நாங்கள் பார்க்கிறோம். உடனே அவர் எழுந்து உமக்கு பணிவிடை செய்கிறதை நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே. அப்பா அப்பொழுது கதிரவன் மறையும் நேரத்துல எல்லாரும் தங்களுடைய பற்பல பிணிகளால் நலம் குன்றியிருந்தோரை உம்மிடம் கூட்டி வந்தார்கள். ஒவ்வொருவர் மேலும் உம்முடைய கரங்களை வைத்தவர்களுக்கு நீர் சுகம் கொடுத்தீர் என்று நாங்கள் வாசிக்கிறோம். அப்பா பேய்களும் கூட நீர் இறைமகன் என்று கத்திக்கொண்டே பலரிடமிருந்து வெளியேறின. நீர் மெசியா என்று பேய்கள் அறிந்திருந்தபடியினால் அப்பா இதோ உம்முடைய நாமத்தினால உம்முடைய வார்த்தையின் வல்லமையினால அப்பா அவை வெளியேறியது நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே. அப்பா உம்முடைய வார்த்தைக்கு வல்லமை உண்டு. உம்முடைய பிரசன்னம் இருக்கும் இடத்தில் அற்புதங்களும் அடையாளங்களும் நடக்கும். உம்முடைய பிள்ளைகள் கூனி குறுகி நிற்பதை, வியாதியோடு இருப்பதை, துக்கத்தோடு இருப்பதை, கண்ணீரோடு தரித்திரத்தோடு வாழ்வதை நீர் விரும்பாத தகப்பன். சுகம் தரும் தெய்வம் நீர் யெகோவா ரஃபா. அப்பா உம்முடைய காயப்பட்ட கரம் எங்களுக்காக நீட்டப்படுவதற்காய் நன்றி ஐயா. அப்பா விழுந்து கிடக்கிற மனுக்குலத்தை தூக்கி நிறுத்தும்படி உம்முடைய கரம் இறங்கி வருவதற்காக நன்றி ஆண்டவரே. அப்பா பொழுது விடியும் வேளையில ஒரு தனிமையான இடத்திற்கு புறப்பட்டு சென்றீர். அப்பா இதோ மற்ற ஊர்களிலும் இறையாட்சியை பற்றி நற்செய்தியை அறிவிக்க வேண்டும், இதற்காகவே நான் அனுப்பப்பட்டிருக்கிறேன் என்று சொல்லி நற்செய்தியை பறைசாற்ற அப்பா பிதாவுடைய பரலோக அன்பை இந்த உலகத்திற்கு எடுத்துச் செல்ல, காயப்பட்ட இருதயங்களுக்கு கட்டுப்பட, சமுதாயத்தினால் புறக்கணிக்கப்பட்டவர்களை தூக்கி நிறுத்தி வாழ்வு கொடுக்க, மறுமலர்ச்சி கொடுக்க அப்பா வி விதவைகளையும் கைம்பெண்களையும் சிறு குழந்தைகளையும் சமுதாயத்தினால் புறக்கணிக்கப்பட்டவர்களையும் அடையாளம் கண்டு அங்கீகாரம் கொடுத்து இதோ அவர்களுக்கும் வாழ்வதற்கு அங்கீகாரம் உண்டு, அவர்களுக்கும் வாழ்வதற்கு அப்பா இதோ முழு உரிமை உண்டு என்பதை இந்த சமுதாயம் கண்டுகொள்ளும்படி செய்த தெய்வம் நீரப்பா. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். காயப்பட்டிருக்கிற இருதயங்கள், கண்ணீரோடு மண்டை வந்திருக்கிற இருதயங்கள், ஏமாற்றங்களோடு வெறுமைகளோடு தனிமை உணர்வுகளோடு உம்முடைய சமூகத்தில் வந்து நிற்கிற சகோதர சகோதரிகள் வெறுமனே போகாதபடி உம்முடைய தெய்வீக பிரசன்னம், ஆறுதல் தரும் பிரசன்னம், அமைதி தரும் பிரசன்னம் ஒவ்வொருவருடைய இருதயத்தினுடைய காயங்களையும் கட்டுவதாக. தனிமை உணர்வுகள், வெறுமை உணர்வுகள், போராட்டத்தை கொண்டு வருகிற பொல்லாத பிசாசுகள், சமாதானத்துல குழப்பத்தை கொண்டு வருகிற, குடும்ப உறவுகளில் விரிசல்களையும் பிளவுகளையும் கொண்டு வருகிற எல்லா விதமான உலகத்திற்குரிய ஊனியல்புக்குரிய போராட்டத்தின் ஆவிகள், சத்துருவான விரிக்கிற வலைகள், கண்ணிகள் நிர்மூலமாக்கப்படுவதாக. தெய்வீக அன்பும் சமாதானமும் ஒவ்வொருடைய இருதயத்தை நிரப்புவதாக. அப்பா, தடைகள் விலகுவதாக. ஆசீர்வாதத்தை தடை பண்ணி கொண்டிருக்கிற எல்லா விதமான போராட்டத்தை கொண்டு வருகிற பொல்லாத பிசாசுகள் இரத்தத்தின் வல்லமையினாலும் வார்த்தையின் வல்லமையினாலும் தூய ஆவியினுடைய நெருப்பினாலும் சபித்து நிர்மூலமாக்கப்படுவதாக. பாவ உணர்வை தூண்டுகிற, பரிசுத்தத்திற்கு தடையாய் எழும்பி நிற்கிற எல்லா விதமான ஊனியல்புக்குரிய சிந்தைகள், உடலுக்கு எதிராக, உள்ளத்திற்கு எதிராக, ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு எதிராக போராடி கொண்டிருக்கிற எல்லா பார்வோனின் படைகள், எல்லா கோலியாத்தின் படைகள், பெலிஸ்திய, அம்மோனிய, மோவாபிய படைகள் ஒன்றுமில்லாமல் போவார்களாக. இன்று காணும் எகிப்தியரனை இனிமேலும் காணப்போவதில்லை என்று சொல்லி இஸ்ராயல் மக்களுக்காக போராட இறங்கி வந்த தெய்வம் அப்பா, உம்முடைய பிள்ளைகள் யாவருக்காகவும் நீ போராட இறங்கி வருவீராக. சமாதானம் உண்டாவதாக, வழியை உண்டு பண்ணுவீராக. கரடு முரடான பாதைகள் சமதளமாக்கப்படுவதாக, கோணலான பாதைகள் நேராக்கப்படுவதாக, செப்பு கதவுகள் முறியடிக்கப்படுவதாக, இரும்பு தாழ்பால்கள் உடைக்கப்படுவதாக, இருளில் மறைத்து வைத்திருக்கிற கருவூலங்கள் உம்முடைய பிள்ளைகளுக்கு கொண்டு வந்து சேர்க்கப்படுவதாக, பரலோகத்தின் பலகணிகள், ஆசீர்வாதத்தின் பலகணிகள் உம்முடைய பிள்ளைகளுக்காய் திறக்கப்படுவதாக. அப்பா, ஒருவரும் திறக்க கூடாதபடி பூட்டுகிறவர் நீர், ஒருவரும் பூட்டக்கூடாதபடி திறக்கிறவர் நீர். அப்பா, உம்முடைய வார்த்தையினால எல்லாவற்றையும் உண்டாக்கினீர். உம் நீர் கட்டளையிட எல்லாம் பிறந்தது, நீர் கட்டளையிட எல்லாம் உண்டானது. அப்படியாய் ஒரு வார்த்தை சொல்லி இந்த ஜெபத்தில் இருக்கிற ஒரு ஒரு மகனுடைய மகளுடைய விண்ணப்பத்திற்கு நீர் பதில் கொடுப்பீராக. அப்பா, ஒரு ஒரு நாளும் கண்ணீரோடு, ஏக்கத்தோடு, கதறலோடு உம்முடைய சமூகத்துல வந்து நிற்கிற உம்முடைய பிள்ளைகள் வெட்கப்பட்டு போகாதபடி தலை நிமிர பண்ணுவீராக. ஒவ்வொரு நாளும் நிந்தைகளோடும் அவமானங்களோடும் கண்ணீரோடும் கவலையோடும் அப்பா உம்முடைய சமூகத்துல வந்து உம்மை நோக்கி பார்க்கிற பிள்ளைகள் வெட்கப்பட்டு போகாதபடி அப்பா அவருடைய கண்ணீருக்கு இரட்டைத்தனையான பதிலை நீர் கொடுப்பீராக. அப்பா, குடும்பத்தில் ஆசீர்வாதம் அப்பா கடந்து வருவதாக, சமாதானம் உண்டாவதாக. மரண படுக்கையில் இருக்கிற பிள்ளைகள், தற்கொலை எண்ணத்தோடு இருக்கிற பிள்ளைகள் உம்முடைய உடனிருப்பை உணர்வார்களாக. வியாதியோடு போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகள், மருத்துவர்களால் கைவிடப்பட்ட நிலையில் இருக்கிற பிள்ளைகள், இன்னுமாய் கூட வாழ்க்கையின் எப்பக்கமும் நெருக்கப்படுகிற வாழ்க்கையின் எப்பக்கமும் எல்லாராலும் கைவிடப்பட்ட சூழ்நிலை இருக்கிற பிள்ளைகள் ஐயா உம்முடைய உடனிருப்பை உணர்வார்களாக. உம்முடைய இம்மானுவேலாகிய உம்முடைய உடனிருக்கும் பிரசன்னம் ஒவ்வொருடைய இருதயத்தை மாற்றுவதாக, தேற்றுவதாக. சிறு குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை, முதியவர்கள் வரை தனிமையோடும் வெறுமை உணர்வோடும் பல்வேறு கவலைகளோடும் கண்ணீரோடும் உறங்க சென்று உறக்கம் வராமல் போராட்டத்தோடு இருக்கிற பிள்ளைகள் அப்ப அடுத்த நாளை குறித்து, தேவைகளை குறித்து, கடன் பாரங்களை குறித்து, நிந்தைகளையும் அவமானங்களையும் குறித்து, அப்பா நோய்களை வியாதிகளை குறித்து கவலையோடு உறங்க செல்லுகிற பிள்ளைகள், உறக்கம் வராமல் போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகள் அப்பா ஒவ்வொருவரும் உடைய இளைப்பாறுதலை பெற்றுக் கொள்வார்களாக. நிம்மதியான உறக்கத்தை உங்க மடியில பெற்று அப்பா இந்த இரவு நேரம் முழுவதும் உடைய பாதுகாப்புக்குள்ள, உடைய இரத்த கோட்டைக்குள்ள, உடைய அக்கினி கோட்டைக்குள்ள, உடைய வார்த்தை என்னும் வல்லமையான கோட்டைக்குள்ள மூடி முத்திரையிட்டு பாதுகாத்துக் கொள்வீராக. மீண்டும் ஆய் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலோடு, புதிய தெம்போடு, புதிய பலனோடு தொடர்ந்து பயணிக்க உம்முடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிப்பீராக, நீர் வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதி கன மகிமை ஆராதனைகளை, வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரம் உள்ள ஜீவனுள்ள நாமத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உம்முடைய திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.